ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சித்ரதுர்கா பக்கமாக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏற்றணும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம ஒரு 8-10 மணிக்குள்ளே சங்ககிரி போய்டும்னு வச்சுங்களேன். லோடிங்க்கு சாரி அன்லோடிங்க்கு எப்போ போகிறோம் என்னன்னு தெரியல. வடுகப்பட்டி போகணும்ல. நம்ம லாஸ்ட் டைம் நம்ம இண்டூரில் உருளைக்கிழங்கு ஏற்றினப்பையும் அதே மாதிரி தான் 2 நாளில் நம்ம அன்லோடிங் போயிட்டோம். அதை சொல்லியிருப்போம், 2 நாளில் வந்தால் 2000 தரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிட்டோம். இன்றைக்குமே நம்ம 2 நாளில் போகிறோம். ஏன்னா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் மேக்ஸிமம் இது 3 நாள் ஓட்டுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. இதில் எடுத்தால் நம்மனு எல்லா வேலையும் அப்படியே நம்ம நிப்பாட்டி நிப்பாட்டி வந்தால் கூட 2 நாளில் வண்டி வந்துடும். இந்த ரெட் கலர் லைட்டு இப்போ ஆப்போசிட்டில் வண்டி வருது, உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் போனதுக்கப்புறம் காமிக்கிற பாருங்க. விண்டு மில் காற்றாலை, அதில் எல்லாம் ரெட் கலரில் லைட்டு விட்டு விட்டு எரியுதுங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க தாவாணிக்கரை ஆர்டிஓ நம்மளை பிடிக்கிறதுக்கு. மீன்ஸ் அவங்க நிப்பாட்டி நம்ம நிப்பாட்டாமல் வரல. டைம் பாருங்க, 6:46, 6:46 ஆகுது. ஆல்ரெடி வந்து பியூன் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அதாவது வந்து இந்த அல்லக்கை பியூன் இல்லை, அல்லக்கைங்க அந்த எடுபுடி அவங்க வந்து ஒரு 3 பேர் வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்டிஓ காரு இந்த இதுலேருந்து தெரியுதுல்ல நடுவில், இதில் இந்த வழியில் வர முடியாது, அங்கே இடம் இருக்குது. அதில் வந்து ஒயிட் கலரில் கார் வர இந்தாண்ட பக்கம் கிராஸ் ஆகுது. ஆனால் ஒரு தெரியும், ஒரு வேப்ப மரத்துக்கிட்ட தான் எப்பயுமே வந்து நிற்பாங்க. ரெகுலராக இந்த லைனில் வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இங்கே தான் அந்த ஆர்டிஓ இருப்பாங்கன்ட்டு. கார் ஒயிட் கலர், என்னடா ஒயிட் கலரில் கார் வருதுன்னு பார்த்தா அதுவும் பொலேரோ. குடிச்சு ஒரு அழுத்து அழுத்திட்டு கார் இப்படி பாஸ் இங்காண்ட கிராஸ் ஆகுது, நான் இப்படி வந்துட்டேன். ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தா 200 ரூபா நமக்கு வந்து லாஸ். கரெக்டாக 6:46க்கு வராங்க. இன்னைக்கு இவ்வளோ லேட்டா இல்லை இதுக்கு முன்னாடியே வந்துடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ 6:46 ஆகுது, வந்து நிற்க போகிறாங்க, நின்றுருப்பாங்க நேரம். நான் கொஞ்சம் சரி ஓகே வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், மைண்டு தோணுச்சு வேணாம், நம்ம வீடியோ எடுக்கிற நேரத்தில் அவங்க வேற நிறுத்தி நம்மளை அப்புறம் காசு வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அழுது அழுத்திட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒஸ்பேட்லேருந்து பெங்களூர் ரோடு திரும்பியாச்சுங்க. சித்திரதுர்காக்கு முன்னாடி திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேடு இருக்கும். இங்கே டிஃபன் கடை, க்ரீஸ்லாம் அடிப்பாங்க கையால். அங்கே தாங்க நம்ம வண்டிக்கு வந்து நம்ம க்ரீஸ் கொடுத்து அடிச்சிட்ருக்கோம். நம்ம க்ரீஸ் கொடுத்தாலும் நம்ம வந்து வாட்ச் பண்ணணுங்க. ஏன்னா ஒரு சில இதில் வந்து ஏறாமல் போயிடும். நம்ம ரெகுலராக அடிச்சிட்ருக்கோம், அதனால் அந்த பிரச்சனை வராது. இவங்க ஒழுங்காக அடிக்க மாட்டாங்க, அப்படியே சும்மா லைட்டாக எப்படி சொல்கிறது, நல்லா அடிக்கிறவங்களும் இருக்காங்க, எல்லாரையும் நான் சொல்ல கிடையாது. சும்மா அப்படியே க்ரீஸை மட்டும் எடுத்து நிப்பில் தடை விட்டு போயிடுவாங்க. பஸ் நம்ம ஏறுதானான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அவங்க க்ரீஸ் அடித்தா 200 ரூபாயா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம க்ரீஸ் கொடுத்து அடித்தா 100 ரூபாங்களாம். ஏறாததுக்கெலாம் பாருங்க, பின்னு ஒரு ஊசி மாதிரி வச்சுருக்காங்க, அது நிப்பிளில் குத்தி விட்றாங்க. இது வந்து அவங்களோட கிரீஸு. இவங்களும் ஒயிட்டாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் இது திக்னஸ் கம்மியாக, இது கிரீஸ் குவாலிட்டி கம்மின்னு நினைக்கிறேன். இந்த கிரீஸை பற்றி தெரில. இது வந்து நம்ம கிரீஸுங்க. நம்ம கிரீஸ் எப்படி இருக்குது பாருங்க. இந்த டைம் தான் வரும்போது 4 கிலோ வாங்கிட்டு வந்தோம். ஏறிடுச்சுங்க. இங்கே வெளிலோட நிப்பாட்டி கூடாது, உள்ளேயும் பார்க்கணும். ராச்சுட்டுக்கெலாம் அடிக்கும்போது இது ஆனால் வீடியோவில் தெரியாது, ஏன்னா இருட்டாக இருக்கும், ஏறுறது தெரியாது. வந்துச்சுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வரலைங்க கிரீஸ். இந்த ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லிக்கு தேங்காய் ஏற்றிட்டு போகும்போது நம்மளோட ஸ்டெப்னி வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. நம்ம லலித்பூரில் வந்து வேற ஒரு தெரிஞ்ச வண்டி 16 வீலில் வாங்கினோங்க. இன்னும் அவங்கள்ட்ட கொடுக்கவே இல்லை. அவங்கள அதுக்கப்புறம் பார்க்க முடியல. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த அண்ணா வந்து நீங்களே வச்சுருங்க, ஆப்போசிட்டில் பார்க்கும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளோட வெடிச்ச டயர் அவங்க வண்டியிலே தான் இருக்குது. அது 16 வீலுங்க. அது ஸ்டெப்னி கணக்கு பார்த்தீங்கன்னா 4, இதோட சேர்த்து 5. அதனால் அவங்க வண்டியிலே இருக்குது. அது இந்த டைம் போய் கொடுக்கலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். BS6 வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நிப்பிள் வந்து கம்மி தான். BS3 4 compare பண்ணும்போது வந்து நிப்பிள் அடி வந்து கம்மி தான். ஆனால் வந்து உள்ளே போய் அடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க்கு, இந்த ஆட் ப்ளூ, அப்புறம் நம்ம பேக்லலாம் பிரச்சனை கிடையாது, ஃப்ரண்ட்டில் சொல்கிறேன் சைலன்சரு இதெல்லாம் இருக்கிறதால வந்து கஷ்டம். காலி ஆயிடுச்சு கிரீஸ், மறுபடியும் ஃபுல் பண்ண போகிறாங்க. அடிச்சுட்டு இப்போ நம்ம லாஸ்ட்டாக அடித்து முடிஞ்ச பிறகு லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து இருக்கிற க்ரீஸை நம்ம இதிலே போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டாங்கன்னா நம்ம சொல்லணும், இதுமாதிரி க்ரீஸ் இருக்கா என்னன்னு கேட்கணும். கேட்டு அவங்க ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க, இருக்கிற க்ரீஸ் உள்ளே போட்டுருவாங்க. அதேமாதிரி BS6 வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட்டுக்கெலாம் க்ரீஸ் அடிக்கிற வேலை இல்லைங்க. இது எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்க எந்த அளவுக்கு சிரமம்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரண்ட்டில் பாருங்க சைலன்சரு இங்கே உள்ளே பூந்து அடிக்கிறாங்க. பேலன்ஸ் கிரீஸு நம்ம கிரீஸ் டப்பாவில் போடுறாங்க பாருங்க. நான் வேணாம் வேணாம் அண்ணா வேணாம், அங்கே அங்கே இருண்ணா அங்கே இருண்ணா அங்கே இருண்ணா அங்கே இருண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூருங்க. நம்ம சங்ககிரி வந்து நம்ம 16 வீல், நம்ம கம்பெனி வண்டி 16 வீல் பார்த்தோம். அவங்க கோவிலில் பூஜை போட்டுட்டு வண்டியை பார்த்தோம். வீடியோ எடுக்க முடியலைங்க, கொஞ்சம் வேலையாக இருந்தால வீடியோ எடுக்க முடியல. அப்படியே அங்கேருந்து அவர் ஓனர் நான் வீட்டுக்கு போயிட்டார். நம்ம அப்படியே வண்டியை எடுத்துக்கிட்டு சங்ககிரி, திருச்செங்கோடு, பரமத்தி வேலூர் அந்த பைபாஸ் ஏரியாச்சுங்க. அதான் வந்து நம்ம சேலம் டு மதுரை அது பைபாஸ் வந்து ஏறிடும். இப்போ இங்கே நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வடுகப்பட்டிக்கு இன்னும் 160 கிலோமீட்டர் இருக்குங்க. அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். நாளைக்கு இறக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நாங்கள் போனால் தான் தெரியும். வாங்க அப்படியே போயிட்டே இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல இருந்து Theni Kumily road right cut பண்ணி ஒரு 2-3 கிலோமீட்டர் வந்து ரெண்டு சைடும் பேக்கரி இருக்குங்க. அங்கே நிப்பாட்டி டயரை அப்படியே செக் பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படின்னு நிப்பாட்டியிருக்கோம். அப்புறம் மூட்டையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டீயை குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடுகப்பட்டி வந்துட்டோம். ஆனால் கடைங்களுக்கெல்லாம் போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு டீ கடை, ஐயங்கார் பேக்கரின்னு நினைக்கிறேன். இருங்க போர்டு காமிக்கிறேன். இது உள்ளே தான் மார்க்கெட்டுக்கு போனோம். இங்கே ரெண்டு வண்டி நின்றுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வண்டி இது நிற்கிது பாருங்க. அந்த வண்டி கூட அப்படியே நம்ம வண்டியும் வந்து நிப்பாட்டியாச்சு. ஏன்னா இங்கே நிப்பாட்டினா எதுவும் சொல்ல மாட்டாங்க போல். அதனால தான் நம்ம வண்டி இங்கே ரிவர்ஸ் விட்டு அவங்க வண்டிலாம் பேக்கரியை பார்த்த மாதிரி தான் மூஞ்சி இருக்குது. நம்மளது லோடு வந்து பின்னாடி தெரிகிற மாதிரி விட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயங்கார் பேக்கரி. மூட்டைலாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ என்ன ஆச்சுங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு டயர் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டயர் செக் பண்ணுங்க. இதில் ஒரு டயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏறி இருக்குது. அதை காமிக்கிறேன் பாருங்களேன். அதை பார்த்தோன்னவே எப்படி சொல்கிறது, சரி நிப்பாட்டிட்டு தூங்கலாம்டா நிம்மதியா அப்படின்ற மாதிரி நினச்சேன். நம்ம ரிவர்ஸ் இப்படி இப்படி போயிட்டு கூட ரிவர்ஸ் வரல. நம்ம இப்படி தான் வந்தோம். இந்த வண்டியை சுற்றிக்கிட்டு அதான் அப்படி வந்துட்டோம். வந்து இந்த வண்டி நிற்கிறத பார்த்துட்டு தான் அப்படி வந்தோம். பாருங்க, டயர் தடம் இந்த தெரியுது பாருங்க.
தெரியுதுங்களா? இதை ஃபஸ்ட்டு வந்திருக்கேன் பாருங்கள். வந்து முன்னாடி போயிட்டு தான் ரிவர்ஸ் வந்தேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன். நிம்மதியாக சரி வந்தாச்சு, வண்டியும் சேஃப்டியாக தான் இருக்குது, படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. டயரை செக் பண்ணி பார்த்துட்டு சத்தியமாக அதுவும் அது புது டயருங்க, அது இல்லாமல் அது காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்களேன், இது போல்டு கிடையாது, மரக்கட்டை, ஏதோ ஒரு மரத்தோட இது தெரியுதுங்களா? கொட்டுது பாருங்க. நம்ம கையால் இது பண்ண இது பண்ண கொட்டுது பாருங்க. சுரண்டி விடுறேன், கல் வச்சு சுரண்டி விடுவோம். போல்டு ஏறிந்தா கூட சரி ஓகே, போல்டு ஏறிடுச்சு அப்படின்னு, போல்டு ஏறினாலும் கஷ்டம்தான், ஓகேன்னு ஏற்றுக்கிட்டு போக முடியாது. ஆனால் கட்டை ஏறி இருக்குங்க, அது ஒன்றும் எப்படி இருக்குது, எவ்வளோ பெருசு ஒன்றுமே தெரில, புடுங்கலைங்க. ஆனால் காற்று குறையில, அது பாருங்க தட்ட தட்ட கொட்டுது பாருங்க அந்த மரத்தூள். காற்று குறையல, காற்று இறங்குற எதுவும் இல்லை. அதுதான் அப்படியே நிப்பாட்டி இருக்கேன். ஒரே சங்கடமாக இருக்குங்க. காலையில் தான் என்னன்னு பார்க்கணும். இப்போ காற்று போச்சுன்னா கூட சரி ஓகே, நம்ம கழட்டலாம், இல்லை அட்லீஸ்ட் வந்து ஸ்டெப்னியாவது சாரி ஜாக்கியாவது வைக்கலாம். பாருங்க எப்படி கேட்குது பாருங்க சவுண்டு. சரி டீயாவது குடிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து அன்லோட் மேன் வந்துட்டாங்க, லோடிங் மேன். இது அவங்க ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டுருக்காங்கல்ல, அவங்க தான் நம்மளை வந்து எழுப்பி வாடகை தபால் கேட்டாங்க. நமக்கு வந்து பயம். நான் ஃபஸ்ட்டு பில்லு மட்டும் கொடுத்தேன், வாடகை தபால் கொடுக்கல. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வாடகை தபாலோட டிரைவர் இருந்தால் தான் வாடகை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே பக்கத்தில் ரெண்டு வண்டி இருந்துச்சுல, அவங்களாம் கேட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆள் வராங்களாம். வந்ததுக்கப்புறம் வண்டி எடுத்து போட்டு தான் அந்த வண்டி கிளம்பிடுச்சு. நம்ம அப்புறம் நைட்டே வந்து நமக்கு வந்து நிப்பாட்டினதுக்கப்புறம் ஓனர் ஃபோன் பண்ணாருங்க. அப்புறம் ஓனராக நான் இது மாதிரி நான் அப்படின்ட்டு வீடியோலாம் எடுத்து அனுப்பிச்சேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, குச்சி எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் குச்சியை எடுத்துட்டு ஒரு குச்சியை எடுத்து இந்த மாதிரி இருக்குது. தண்ணி எதுவும் செக் பண்ணியாச்சு. ஆனால் அப்படி இருந்துமே வந்து இன்னும் மேடாக தான் இருக்குதுங்க. குச்சி உள்ளே இருக்கு போலங்க, எடுக்க முடியல. எடுக்க எடுக்க உடஞ்சி உடஞ்சி வருது பாருங்களேன். இந்த குச்சி இது இந்த சின்ன சின்ன பீஸாக கிடக்கு பாருங்க. இந்த இது இந்த இது இங்கே எடுக்க எடுக்க வந்து எப்படின்னா முழு குச்செல்லாம் வரலைங்க, அப்படியே உடஞ்சி தான் வருது. ஃபுல்லாக வெளியில் வந்துட்டா கூட இதாக இருக்குது, அது வேறு பாதி உள்ளே நிற்கிது. சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் எடுத்துட்டேன். பார்ப்போம். எனக்கு என்னன்னா குச்சி ஏறுற அளவுக்கு இருக்குது பாருங்க டயர், அதுதாங்க பெரிய இது. டயர் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடிடணும். அதுதான் நைட்லேருந்து நான் சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா புது டயருங்க. இப்போ இதில் சங்கிரி நம்ம போனால் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, இந்த சின்ன டியூப் அதான் வந்து ஒரு ஒட்டுறது மாதிரி இருக்குங்க. பேட்ச் கீச்சு போடுறதுனா அங்கே அந்த ஓட்டை இருக்குன்னா அந்த இடத்துல வைப்பாங்க. ஒட்டும் அது அப்படியே நம்ம லப்பர் மாரி கையில் சுற்றுற மாதிரி தாங்க இருக்கும், ஒட்டிக்கும். அதை அப்படியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த குச்சி இருந்துச்சு இல்லைங்க, அது உள்ளே வைக்க சொல்லலாம் ஓனர்ன்ட்டு சொல்லி. அது வச்சுச்சுன்னா அப்போ கேப் இருக்குல்ல, நம்ம ரன்னிங்கில் கல் கூட அதில் எதுவும் ஏறாது அப்படின்ட்டு வைக்க சொல்லலான் இருக்கேன். நம்ம சங்கிரி போகும்போது கண்டிப்பாக அதை சொல்லுவோம், பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி வந்து நைட்டு இறக்குனாங்களாம், வாடகைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நைட்டு நமக்கு தூக்கமும் வரலைங்க, முழிச்சு முழிச்சு படுக்கிறேன் உடனே எழுந்திரிக்கிறேன், படுக்கிறேன் உடனே எழுந்திரிக்கிறேன், அந்த மாதிரி இருந்துச்சு.
நம்ம லோடு இறக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சுங்க. அது வந்து கடைங்களுக்கு இதிலே தானா நமக்கு ரெண்டு டெலிவரி இல்லை, பக்கத்து பக்கத்து இதில் இந்த மூணில் நம்ம வண்டி நிற்கிதில்ல இது வரைக்கும் இதில் ஏதோ ஃபஸ்ட்டு டெலிவரி, அடுத்து இந்த ப்ளூ கலர் கேட்டில் ஏதோ ஒன்று செகண்ட் டெலிவரி. இன்னும் வந்து ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணிட்டா லோடு மேன் வந்து இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கயிறெல்லாம் கழட்டி விட்டாச்சுங்க. லோடு மேனுங்க வர வரைக்கும், ஓப்பன் பண்ணி விடுற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே சும்மா படுத்து ரெஸ்ட் எடுப்போம். தூங்கல சும்மா படுத்துட்ருப்போம். ஏன்னா நம்ம வந்து மூட்டையை கவுண்ட் பண்ணுங்க, அதில் தான் இங்கே விஷயமே இருக்குது. நம்ம கவுண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், ஒன்று குறையுது ரெண்டு குறையுது அப்படின்னுவாங்க. அந்த தலைவலி நமக்கு தேவை வேணாம், நம்ம கவுண்ட் பண்ணிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி இறக்க போகிறாங்க. இந்த மூணு கடையுமே வந்து அவங்களது தானா. உள்ளே கூட்டிகிட்டு இருக்காங்க. கூட்டினதுக்கப்புறம் இறக்கி வைப்பாங்க. டோர் ஓப்பன் பண்ணியாச்சு. லாட் லாட்டாக பிரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். AA, AAA, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் லாட் லாட்டாக பிரிக்கிறாங்க. நம்ம அங்கே ஏற்று போக காமிச்சால அதை அப்படியே லாட் லாட்டாக பிரித்து வைக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களோடது பழைய சரக்கு. இதில் இருந்து ஃபுல்லாக நம்மளுது, அதான் நம்ம வண்டியில் வந்தது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து இறக்கி முடிச்சாச்சுங்க. இங்க பாருங்க, காலியாக இருந்தது, ஃபுல் பண்ணிட்டாங்க. கணக்கு பிள்ளை அவங்க வந்து கவுண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கவுண்ட் பண்ணி சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம கவுண்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு இடத்துல இறக்கியாச்சுங்க. மூட்டை அவங்களும் கவுண்ட் பண்ணிட்டாங்க, நம்மளும் கவுண்ட் பண்ணிட்டோம். கரெக்டாக இருக்குது. 263 மூட்டை. ஃபேன் போட்டு விட்டாங்க காயணும் அப்படின்றதுக்காக. இப்போ இங்கே வாடகை டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. எண்ணியாச்சுண்ணா. அடுத்து இப்போ ரெண்டாவது டெலிவரி பக்கத்துலேயே தான். அது சாவி வந்து வாங்கிட்டு வர போயிருக்காங்க. நம்ம வண்டி வந்து லோடு இறக்கி முடிச்சாச்சுங்க. வண்டி அங்கே நிற்கிது.
எங்கே நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வெளியில் நிப்பாட்டிங்க சொன்னாங்க. ஆனால் வெளியில் இங்கே எங்கே நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பூண்டு வியாபாரம் பண்ணுற வண்டிங்க. இதில் வந்து பூண்டை வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஊர் ஊராக சேல் பண்ணுவாங்க. எப்படி நான் சொல்கிறேன்னா, ஏன்னா உள்ளே அங்கே நம்ம இறக்கும் போதே வந்துட்டாங்க. அது இல்லாமல் எல்லா வண்டியுமே கம்பல்சரி இந்த மைக், அலோன்ஸ் மைக் இருக்குங்க. அதனால் வந்து இது பூண்டு வண்டி தான், பூண்டு வியாபார வண்டி. நம்ம போய் அங்கே பேக்கரிலாம் நிப்பாட்டிக்கலாம். இங்கே வாடகை வந்து ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடுகப்பட்டிலேயே அதே பேக்கரியிலே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 12 ஆகிடுச்சுங்க. நம்ம லோடு இறக்கிட்டு வாடகைலாம் மதியமே வாங்கியாச்சு. நம்ம வண்டி பாருங்க இங்கே நிற்கிது. நிறுத்தி லாக் பண்ணியாச்சுங்க. லாக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். எங்கன்னா பழனி கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். ஓனர் எல்லாம் அவங்க வண்டி எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து வராங்க. நம்ம இங்கேருந்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோவிலுக்கு வரணும் அப்படின்றதுக்காகவே இன்றைக்கி வண்டி இங்கே நிற்கிதுங்க. இல்லைன்னா இன்றைக்கி இறக்குனதுக்கு நம்ம கேரளா எரிமேலி போயிட்டு இன்றைக்கே நமக்கு அதை இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு ஏதாவது லோடு இருக்குது, பரவாயில்ல இங்கே எங்கேயே யாருக்காக நிற்கிது, நமக்காக ஒரு நாள் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் என்ன சொல்லி இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம். போயிட்டு வந்து அதுக்கப்புறம் லோடுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போவோம். இங்கேருந்து இப்போ பெரிய குளம் போகணுமா? இந்த அங்கே அந்த கார் போதில் அங்கே தான் நிற்கணும். அங்கே ஏதாவது ஆட்டோ பஸ்ஸு அது மாதிரி ஏதாவது வந்தால் பஸ் ஏறி அங்கே போயிட்டு அங்கேருந்து தேனிலேருந்து பஸ் வருமா பழனி இல்லை திண்டுக்கல் வந்தாலும் திண்டுக்கல்லேருந்து போயிட்டு பழனி வரலாம். இல்லை டேரெக்டாக பழனிக்கு பஸ் இருந்தால் கூட நம்ம போய்க்கலாங்க. பார்ப்போம். என்னாச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், வாடகை நம்மளை வந்து ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டு போனாங்க வாடகை வாங்குறதுக்கு எக்ஸலில். இறக்கு மாமூல் 2800. டீ காசு வந்துங்க, அது டீ காசு கிடையாதுங்க, அது வந்து சாப்பாடு காசுங்க. டீ காசுனா 100 200 தான். இவங்க 400 ரூபா வாங்குறாங்க. வாங்கிட்டு நம்மளை இந்த கூப்பிட்டு போனாங்களா ஃப்ரெண்ட்ஸ் வாடகை வாங்க, அவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு வந்ததுக்கு 200 ரூவா கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டால் இவங்க கூப்பிட்டு வந்தால் நான் 200 ரூவா தரணுமா, எதுன்னு கேட்டால் உன்னை வந்து வண்டியில் கூப்பிட்டு வந்தால அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் போகும்போது மட்டும் கூப்பிட்டு போனாங்க. வரும்போது நான் நீங்கள் இப்படி சொல்லியிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் நடந்து வந்தே வாடகை வாங்கியிருப்பேன். நம்மளால் நடக்க முடியாமல் ஒன்றும் இல்லை, அது காசுலாம் தர முடியாதுண்ணா அப்படின்னோடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு இதாங்க 2 மூட்டையை உள்ளே இறக்கும் போது உள்ளே விட்டுருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் நல்லா கேட்டேன், ஏன்னா நான் ராப்பகலாக கண்ணு முழிச்சு லோடை ஏற்றி பத்திரமா பார்த்து எல்லார்ட்டையும் பார்த்து நம்ம கொண்டு வரோம், நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்களாண்ணா? உங்களுக்கு என்ன இறக்குமாமல் கொடுத்தாச்சு, டீ காசு கேட்டீங்க அதுவும் கொடுத்தாச்சு, அது இல்லாமல் இது என்ன எக்ஸ்ட்ரா காசு, அதெல்லாம் தர முடியாதுங்க, இந்த மாதிரிலாம் அதை பேசாதீங்க, இந்த மாதிரி யாருக்கும் பண்ணவும் பண்ணாதீங்க, அது நல்லா இருக்காதுண்ணா அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வரும்போது 100 ரூபாயாவது கொடுங்க அப்படின்னாங்க. இல்லை வேணாம், நான் நடந்தே போய்க்கிறேன்ட்டு நடந்தே வந்துட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து பழனியில் கண்டினியூ பண்ண முடிஞ்சால் நமக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you. Next வீடியோவில் பார்ப்போம். நம்ம இங்கே பேக்கரியில் கேட்டு இங்கே வண்டி நிப்பாட்டுக்கு பார்க்கிங் காசு கொடுக்குறேன், இந்த மாதிரி போயிட்டு வரேன்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வண்டி நிப்பாட்டிட்டு நம்ம போகிறோம். பாய்.